பிணை கைதிகள் கொலை, இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை திட்டி தீர்த்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன். நடந்தது என்ன? ஹமாஸ் அமைப்பினர் பிடித்து சென்ற பிணை கைதிகளில் ஆறு பேர் கடந்த வாரம் சடலமாக மீட்கப்பட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் மக்கள் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக போராட்டத்தை நடத்துறாங்க. இந்த நிலையில தான் இஸ்ரேல் மக்களிடம் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மன்னிப்பு கேட்டிருக்காரு. இருந்தாலும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை அமெரிக்க அதிபர் கடுமையா விமர்சித்திருக்காரு, கடுமையா திட்டியிருக்காரு. இதுக்கு பின்னாடி இருக்க பிரச்சனை என்னன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கும் இடையே கடந்த ஒரு வருஷமா போர் நீடிச்சிட்டு இருக்கு. இந்த போர்ல இதுவரை நாற்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் பதினாறாயிரம் பேர் குழந்தைகள் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீன ஆதரவாளர்களான ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மக்கள் சிலரை பிணை கைதிகளா பிடித்து சென்றதுதான் இந்த போருக்கு வழிவகுத்தது. இஸ்ரேல் மக்களை மீட்கக்கூடிய முயற்சியில பல்வேறு ஒப்பந்தங்களை இஸ்ரேல் மேற்கொண்டு வராங்க. இஸ்ரேல் ஹமாஸ் போரால மத்திய கிழக்கு பகுதியில பரபரப்பாவே காணப்படுது. அது மட்டும் இல்லாம உலக நாடுகள் அனைத்தும் இஸ்ரேல் போரை முடிவுக்கு கொண்டு வர தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. பிரதமர் மோடி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவோட போன்ல பேசியிருக்காரு. அப்போது இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டதா சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம பிணை கைதிகள் விடுதலை மற்றும் போர் நிறுத்தம் போன்றவற்றுக்கு வேண்டிய ஒப்பந்த நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து அமெரிக்கா போன்ற உலக நாடுகள் இஸ்ரேல் போரை முடிவுக்கு கொண்டு வர அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் தனது போரை தீவிரப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. இஸ்ரேலுக்கு ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் மூலம் பதில் கொடுத்துட்டும் இருக்காங்க. இதற்கு இடையே தான் இஸ்ரேல் தாக்குதல்ல சீர்குலைந்து இருக்கக்கூடிய காசா பகுதியில குழந்தைகளுக்கு போலியோ நோய் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து உலக சுகாதார அமைப்பு இஸ்ரேல் ஹமாஸ் போரை தற்காலிகமா நிறுத்த சொல்லியிருக்கிறாங்க. போர் நிறுத்தப்பட்டதை தொடர்ந்து நேற்று முன்தினம் முதல் மூன்று நாட்களுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்கும் பணிகள் தீவிரமா நடந்துட்டு இருக்கு. இதற்கு நடுவுல தான் ஹமாஸ் அமைப்பினர் பிடித்து சென்ற பிணை கைதிகள்ல ஆறு பேர் சடலமாக மீட்கப்பட்டிருக்காங்க. இதில் அமெரிக்காவை சேர்ந்த ஒருவரும் இருக்காரு. இதை கண்டித்து இஸ்ரேல் மக்களே அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக சாலைகள்ல இறங்கி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போது மீதமுள்ள பிணை கைதிகளை மீட்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கையும் வச்சிருக்காங்க. சொந்த நாட்டு மக்களே தனக்கு எதிராக போராட்டம் நடத்துவதை கண்டு அதிர்ச்சியடைந்த நெதன்யாகு இஸ்ரேல் மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிணை கைதிகளை மீட்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ஹமாஸ் அமைப்பினருக்கு முடிவு கட்டியே தீருவதாகவும் நெதன்யாகு திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. அதே சமயம் பிணை கைதியாக பிடித்து செல்லப்பட்ட அமெரிக்கர் ஒருவர் உயிரிழந்ததற்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கடுமையா விமர்சிச்சிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. பிணை கைதிகளை மீட்க செயலற்று இருப்பதாக விமர்சிச்சிருக்காரு. அதே போல இங்கிலாந்து சார்பில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணுவதும் தற்போதைக்கு நிறுத்தப்பட்டிருக்கு. அதன்படி இஸ்ரேலுக்கு அனுப்ப இருந்த போர் விமானங்கள், ட்ரோன்கள், ஹெலிகாப்டர் உள்ளிட்ட ஆயுதங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு வெளியுறவு செயலாளர் தெரிவித்திருக்கிறார்.